இத choking சொல்லுவோம். நம்ம சாப்பிடுற உணவு உணவு பாதைக்கு போகாம மூச்சு பாதைக்கு போகி அங்க அடைக்கிறதால பிரெயினுக்கும் லங்ஸுக்கும் போற ஆக்சிஜன் கட் ஆகும். நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடந்தா நீங்க உடனே பண்ண வேண்டியது, அந்த குழந்தைய உங்களுடைய இடது கையில சாய்ச்சு அதனுடைய கீழ் ஜா வந்து இந்த கையோட பகுதியில பொருந்துற மாதிரி வச்சு தொப்புளுக்கு நேர் பின் பகுதியில ரெண்டு இன்ச் மேல இந்த வலது கையோட கீழ் பகுதியில நல்லா ஷார்ப்பா தட்டணும். குழந்தையோடைய மூச்சு திணறல் குறையிற வரைக்கும் அல்லது அந்த அடைபட்ட பொருள் வெளியில வர வரைக்கும் நீங்க தட்டணும். சாக்லேட்ஸ், பாப்கார்ன் அண்ட் ஜெல்லிஸ், விளையாடக்கூடிய டாய்ஸ், காயின்ஸ் கூட போய் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பிரெயினுக்கு போகக்கூடிய ஆக்சிஜனை கட் பண்றதால இது பிரெயின் டேமேஜஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏர்வே ரிலீஸ் ஆனாலும் உங்களுக்கு நியர்பை ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்கிட்ட காமிச்சு கண்டிப்பா நீங்க கன்சல்ட் பண்ணணும். இந்த choking ஏன் வருதுன்னா, சாப்பிடும்போது வேக வேகமா சாப்பிடுறதாலையும், சாப்பிடும் பொழுது பேசிக்கிட்டே விளையாண்டுகிட்டே சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறதாலையும், நல்லா மென்னு சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் கண்டிப்பா வரும். இந்த மாதிரியான ஹெல்த் இன்ஃபர்மேஷனுக்கு இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay healthy, stay strong.